ராமர் இன்னமும் உயிரோடு இருப்பதற்கான மூணு ஆதாரங்கள். உங்களுக்கு ராமர் பிடிக்குன்னா ஜெய் ஸ்ரீராமன் கமெண்ட் பண்ணிடுங்க. முதல் வீடியோ, ராமர் கோயிலில் ஒரு நாள் முழுக்க ஒரு பறவை அந்த ராமரோட தலைக்கு மேலே சுற்றிக்கிட்டே இருந்திருக்கு. இந்த பறவை ஒரு கழுகா இருக்கு. விஷ்ணுவோட வாகனமாக தான் அந்த கழுகு இருக்கும். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரியே ஒரு நாள் முழுக்க ஒரு கழுகு எப்படி அந்த ராமர் தலைக்கு மேலே சுற்றிக்கிட்டே இருந்ததுன்னு சொல்லிட்டு இன்ன வரைக்கும் ஒரு மர்மமாக இருக்கு. இந்த கழுகு சுத்தது மட்டும் இல்லாமல் பல பூக்கள் எடுத்து வந்து அந்த ராமர் தலைமையிலேயே போட்டிருக்கு. ரெண்டாவது வீடியோ, ராமர் கோயிலுக்கு வெளியில இந்த பலிபீடத்தை ஒரு மாடு கிட்டத்தட்ட மூணு மணி நேரமாக சுற்றிட்டு இருந்திருக்கு. ஒரே டைம்ல கொஞ்ச நேரம் கூட ஓய்வு எடுக்காம அந்த மாடு மூணு மணி நேரமா அந்த பலிபீடத்தை ஏன் சுத்தி வந்ததுன்னு இது வரைக்கும் யாருக்கும் தெரியல. அன்னைக்கு இரவே அந்த கோயிலில் இருக்க ராமர் சிலையோட கண்ணுல இருந்து ஏதோ திரவம் வடிஞ்சதாமா. காலையில அந்த மாடு சுத்தினதும் இரவுல ராமரோட கண்ணுல இருந்து தண்ணீர் வந்ததும் ரெண்டும் மேட்ச் ஆகுது. மூணாவது, ராமேஸ்வரத்தில் இருக்க மிதக்கும் கல். ராமேஸ்வரம் கடற்கரையில பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கல் மிதந்துட்டு இருக்கு. அந்த மிதக்கிற எல்லா கல்லுலையுமே ஜெய் ஸ்ரீராமன் சொல்லிட்டு விஷ்ணுவோட பேர், அதாவது ராமரோட பேர் எழுதியிருக்கு. கரெக்டாக ராமரோட பேர் எழுதுற கல் எல்லாமே மிதக்கிறது உண்மையாலுமே கடவுள் இருக்காருன்னு உறுதிப்படுத்துது. இப்போ நீங்கள் அங்கே போனீங்கன்னா அந்த பேர் எழுதப்பட்ட கல்லை நீங்கள் கடலில் போடும்பொழுது அது அப்படியே மிதக்கும்.